மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறது என்கிற பல்வேறு நிகழ்ச்சிகளை பாங்குற ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மனமகிழ்ச்சி தருவதாக இருக்கின்றது. உழைக்கின்றவர்களுக்கு உரிய மரியாதையை கழகம் தரும் என்பதற்கு அடையாளமாக இன்றைய கூட்டம் திகழ்கிறது என்று நான் சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். நீண்ட காலம் உழைத்தவர்களுக்கு ஒரு மரியாதை. உழைத்தீர்கள், ஓய்ந்தீர்கள், உங்களை குறித்து எங்களுக்கு என்ன கவலை, நாங்கள் நடந்து கொண்டே இருப்போம் என்று இல்லாமல் தலைவர் கலைஞர் அவர்கள் கழகத்தினுடைய இளைஞரணி தொடங்கிய பொழுது எங்களுக்கெல்லாம் கொடுத்த ஒரு அறிவுரை, ஒரு தென்னை மரம் இருக்கிறது என்று சொன்னால் அதில் ஏற்கனவே இருந்த மட்டை கீழே விழுந்து அது வளர வளர பின்னாலே அந்த மரத்தின் உச்சிக்கு செல்கிறவர்களுக்கு கால் வைத்து ஏறுவதற்கு அந்த பழைய மட்டை விழுந்த இடம்தான் துணையாக இருக்கும். அதுபோல கழகத்தினுடைய முன்னோடிகள் நடந்து வந்த பாதைதான் இன்றைக்கு எங்களை போன்றோர் முன்னோரி முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்ற நன்றி உணர்ச்சியோடு மூத்தவர்களுக்கு கணையாழியும் உழைத்தவர்களுக்கு பொற்கிழியும் வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சி தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளினுடைய சிறப்பாக எல்லோரும் இந்த பகுதியில் இருக்கிறவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தம்பி அன்பரசன் அவர்கள் கொஞ்சம் வெகுண்டு பேசினார், வேகத்துடன் பேசினார், எதிர்கட்சிகளுடைய செயல்பாடுகளை கண்டித்தும் பேசினார். இது வெறும் ஆவேசம் ஆதங்கம் என்பது அல்ல, நியாயத்தின் அடிப்படையில். தமிழ்நாட்டிலே ஒரு நல்லாட்சி நடைபெறுகின்றது. இந்தியா முழுவதும் இருக்கின்ற எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக நம்முடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். கொள்கையில் கொஞ்சம் கூட வழுவுவதில்லை. மக்களுக்கு தேவைகளை செய்கின்ற நேரத்தில் அவர்கள் கொண்டு வந்த கோரிக்கைகளை தர வேண்டும் என்ற அவசியம் இல்லாமல் யாருக்கு என்ன தேவை என்பதை முன்னமையே நிறைவேற்றி தருகின்ற ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கின்றார். அதற்கு காரணம் அறிஞர் அண்ணா அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வர விரும்புகிறவர்களுக்கு ஒரு அறிவுரை வழங்கினார். Dear brother, go to the people and live among them என்று சொல்லுவார். மக்களிடம் சென்று அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும், அவர்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களிடம் என்ன இருக்கிறதோ அதிலிருந்து நம்முடைய பயணத்தை தொடங்கிட வேண்டும் என்று அண்ணா சொல்வார்கள். அதுபோல ஐம்பது ஆண்டு காலம் இந்த நாட்டின் தெற்கிலும் வடக்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் எட்டு திசைகளிலும் சுற்றி சுழன்று கழகத்தினுடைய இருவண்ண கொடியினை பட்டி தொட்டிகளெல்லாம் உயர்த்தி வைத்து மக்கள் வாழ்கின்ற இடத்திற்கே சென்று அவர்களை சந்தித்து பொதுக்கூட்டங்களில் உரையாற்றி போராட்டங்களில் சிறையேகி இன்றைக்கு இந்த பேர் இயக்கத்தின் தலைவராகவும் உங்களால் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராகவும் நம்முடைய தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பொறுப்பிற்கு வந்திருக்கிறார்.
ஆக திடீரென்று ஏதோ பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா என்ற இயக்கத்தோடு வருகிற சிலரை போல ஒரு அரசியல்வாதி அல்ல நம்முடைய கழகத்தின் தலைவர். எப்படி கலைஞருக்கு ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் உண்டோ அதுபோல அவருக்கும் உண்டு. இந்த இயக்கத்தில் இருக்கிற எல்லோருமே மேடையிலே உரையாற்றுகிற நான் தொடங்கி அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களாக, கழகத்தினுடைய பல்வேறு அமைப்புகளுடைய நிர்வாகிகளாக இருக்கிற அத்தனை பேருக்கும் அனுபவம் உண்டு. அனுபவம் என்று சொன்னால் மக்களோடு வாழ்ந்து அவர்கள் தேவைகளை நிறைவேற்றி அவர்களுக்கு இன்னல் வருகிற போது அதை நாங்கள் தீர்க்கிறோம் என்று முன்வந்து நிற்கின்ற பேர் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இங்கே அவர் பேசுகிற போது ஒன்றை சொன்னார், அதன் காரணத்தினால் நான் சொல்ல விரும்புகின்றேன். கலைஞர் என்ற தலைவன் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தின் தலைவராக இருந்தார். ஐந்து முறை மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். பலவற்றிற்கு இந்தியாவிற்கு முன்னோடியாக இருந்திருக்கின்றார். தந்தை பெரியார் அவர்கள் இந்த சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக நம்மிடையே மண்டி கிடந்த பல்வேறு பேதங்கள், உயர்வு தாழ்வுகள், சாதி கொடுமைகள், பொருளாதாரத்தினால் சிதைந்து கொண்டிருந்த மக்கள், ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்தவர்கள், கல்வி என்பதே உங்களுக்கு கிடையாது என்று மறுக்கப்பட்டிருந்தவர்களை எல்லாம் கொண்டு வந்து உயரத்தில் நிறுத்தி வைத்து பெண்களுக்கும் உரிமை தர வேண்டும் என்று முதல் முதலாக புரட்சி குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், மீண்டும் சொல்வதில் தவறில்லை. இந்த கூட்டத்திற்கு எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் வந்திருப்பதாக நான் கருதவில்லை. காரணம், இது பொதுக்கூட்டம். துண்டு பிரசுரம் அச்சடித்து சுவரொட்டிகள் ஆங்காங்கே ஒட்டி வைத்து, வாருங்கள் பொதுமக்களே, எல்லோரும் வாருங்கள், மாற்றுக் கட்சி நண்பர்கள் வாருங்கள், நடுநிலையாளர்கள் வாருங்கள், நாங்கள் ஒரு கூட்டம் நடத்துகிறோம், அதில் வந்து எங்கள் கருத்துக்களை கேளுங்கள் என்று சொல்லுகிற போது இங்கே வீடுகளில் இருந்து கேட்கிறார்கள். ஆங்காங்கே ஓரங்களில் நின்று அரசு ஊழியர்கள் கேட்டுக் கொண்டிருப்பார்கள். அரசியல் என்பது எங்களுக்கு அவ்வளவு அக்கறை இல்லை என்று நினைக்கிறவர்கள் கூட வீடுகளில் இருந்து கேட்டுக் கொண்டிருக்க கூடும். எல்லோருக்கும் சேர்த்துதான் நாங்கள் இந்த இடத்துல பேச வேண்டும். ஒரு கட்சி பொதுக்கூட்டம் நடத்துகிறது என்றால் அதனுடைய நோக்கம் என்ன? இது ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடு என்றால் அரசாங்கம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கமாக இருக்க வேண்டும். அது மக்களுக்குள்ளேயே தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு அரசு என்று சொல்கிற போதுதான் அது குடியாட்சி என்று மாறுகிறது. நாம் விடுதலை பெற்றோம் அந்நியனின் ஆதிக்கத்திலிருந்து. அரசியல் சட்டத்தை இயற்றி நமக்காக அதை ஏற்றுக்கொண்டு குடியரசாக திகழ்கிறோம். நீங்கள் தருகிற வரிப்பணத்தை ஒட்டுமொத்தமாக வைத்திருக்கிற அரசாங்கத்தை நிர்வகிக்கிற பொறுப்பும் கடமையும் ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு தான் வந்து சேர்கிறது.
ஏதோ ஒரு கட்சியோ அல்லது ஒரு கட்சியினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணியோ ஆட்சி பொறுப்புக்கு வந்தால்தான் அரசாங்கம் என்ற அந்த நிர்வாக இயந்திரம் நடக்கும்.
ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு மூணு பத்து நிமிஷம் போட்டு கட் பண்ணு.
சரி, அந்த அரசாங்கத்தின் அந்த பொறுப்பிற்கு தானாக வந்து ஒருவர் உட்கார்ந்து விட முடியுமா? விரும்புகிறவர்களெல்லாம் ஆசைப்பட்டவர்களெல்லாம் அடைய முடியுமா என்றால் இல்லை. அதை தீர்மானிப்பது மக்களாகிய நீங்கள் தான். நீங்கள் அதை தீர்மானிக்க வேண்டும் என்றால் எந்த வகையில் அரசியல் உங்களுக்கு தெரிந்தாக வேண்டும். அதே போல கட்சிகளினுடைய செயல்பாடுகள், ஒரு கட்சியினுடைய செயல் திட்டங்கள், அதில் பணியாற்றுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தால்தான் தேர்தல் நேரத்தில் நீங்கள் சரியான தீர்ப்பளிக்க முடியும். இதை நான் சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. இந்த நாடு விடுதலை பெற்ற போது தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள் ரெண்டு செய்திகள். ஒன்று, இந்த நாட்டினுடைய ஆட்சி மொழி ஆங்கிலமாக இருந்தது, இந்தியாக இல்லை. அது ஒரு தனி செய்தி. இரண்டாவது செய்தி, அதனால் வரை தேர்தல் நடைபெறுகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் முதல் முதலாக இந்திய நாட்டில் தேர்தல் நடைபெற்றது. மாண்டேகு செம்ஸ்போர்டு என்ற பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளுடைய பரிந்துரையின் அடிப்படையில் விடுதலை கேட்டு போராடி கொண்டிருந்த இவர்களை கொஞ்சம் அடக்கி வைப்பதற்காக அங்காங்க தேர்தலை நடத்தி நீங்கள் மக்களுக்கு தேவையானதை செய்து கொள்ளுங்கள், ஒட்டுமொத்த நிர்வாகத்தை அங்கே பிரிட்டன் ஏற்கும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே தான் முதல் முதலில் தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலிலே தான் இங்கே நீதி கட்சி ஆட்சி பொறுப்பேற்று எண்ணி பார்க்க முடியாத சாதனைகளை பதினேழு ஆண்டுகளில் செய்த பெருமை நீதி கட்சிக்கு உண்டு. அந்த வகையில் நான் முதலிலே சொல்லிவிடுகிறேன், பெரியார், அண்ணா, கலைஞர் இந்த மூன்று தலைவர்கள் மட்டும் பிறந்திருக்காவிட்டால் நீங்களும் நானும் யாராக இருந்திருப்போம்? இந்த கேள்வி நான் கேட்பது இந்த கூட்டத்திற்கு கட்சிக்கு அப்பாற்பட்டு வந்திருக்கிறார்களே அவர்களுடைய சிந்தனைக்கு நான் வைக்க விரும்புகிறேன். இவர்கள் மூன்று பேரும் வெறும் மனிதர்களாக பிறந்து மறையவில்லை, தலைவர்களாக உயர்ந்தார்கள். சரி, தலைவர்களாக உயர்ந்து என்ன செய்தார்கள் என்று கேட்கிற போதுதான் ஒருவேளை இவர்கள் இல்லாமல் போயிருந்தால் என்ன ஆகியிருக்கும் நான் உணர்கிறேன். இவர்கள் பிறந்திருக்காவிட்டால் என் பெயருக்கு பின்னால் எம் ஏ பி எல் என்ற பெயர் இருந்திருக்காது, என் ஜாதி பெயர் தான் இருந்திருக்கும். நான் நாடாளுமன்ற கட்டிடத்தை படத்தில் தான் பார்த்திருப்பேனே தவிர அங்கே மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் உறுப்பினராக இருந்து சட்டங்கள் இயற்றுவதற்கு எங்களுடைய பங்களிப்பை செலுத்துகின்ற ஒரு இடத்திற்கு நான் சென்றிருக்க முடியாது. என் முன்னோர்கள் என்ன வாழ்க்கை வாழ்ந்தார்கள்? வயல்காட்டில் உழவு வேலை பார்த்துக் கொண்டிருந்தார்கள், ஆடு மாடுகள் மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். இது எனக்கு மட்டுமில்லை, இங்கிருக்கிற பலருக்கும் பொருந்தும். அன்பரசன் கடற்கரைக்கு காற்று வாங்க போயிருக்க சட்டமன்றத்திற்குள்ளே நுழைந்த அமைச்சர் என்ற அந்தஸ்தோடு உட்கார்ந்திருக்க முடியுமா என்றால் இந்த தலைவர்கள் இல்லை என்றால் கிடையாது. ஈகாவும் ராஜாவும் சட்டமன்ற உறுப்பினர்கள், காமராஜ் துணை மேயர், வசந்தகுமாரி மேயர், நம்முடைய தம்பி ஜெயக்குமார் ஒரு கட்சி பொறுப்பில் இருக்கிறார், ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறார், சமுதாயத்தில் மரியாதை என்றால் இது எங்களுக்கு மட்டுமில்லை, இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளைகள் டாக்டர்களாக இன்ஜினியர்களாக வெளிநாட்டிலே வேலை பார்க்கிறார்கள் என்றால் இந்த தலைவர்களால் நடந்தது. நான் திசை மாறி செல்ல விரும்பவில்லை. நான் சொல்ல வேண்டிய செய்திக்கு வருவதற்கு முன்னால் நினைவூட்டுகின்றேன். நாளை காலை உங்களுக்கு